Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்க அப்படின்னா TNUSRB SI 2024க்கான புதிய வகுப்புகளுக்கான அட்மிஷன் விருதுநகர் மற்றும் திருச்சி பிரான்ச்ல வந்து தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸோ வேலூர் பிரான்ச்லயும் அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ நீங்க விருதுநகருக்கு அருகாமையிலோ அல்லது திருச்சிக்கு அருகாமையிலோ இருந்தால் நீங்க அந்த தொடர்பு கொண்டு நீங்க என்ன பண்ணலாம், தொடர்பு கொண்டு அட்மிஷனுக்கான டீடைல்ஸ் பெற்றுக்கொள்ளலாம். திருச்சியில் வந்து பாத்தீங்கன்னா ரெங்கா பாலிடெக்னிக்ல எங்களுடைய பிரான்ச் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி விருதுநகர்ல வந்து பாத்தீங்கன்னா ராமுசிதா பாலிடெக்னிக் காலேஜ்னு சொல்லக்கூடிய காரியாபட்டியில் லொக்கேட் ஆயிருக்கக்கூடிய அந்த பாலிடெக்னிக் காலேஜ்ல வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ மேலும் வேட்டை டெஸ்ட் பேட்ச் வந்து ஆஃப்லைன்ல, அதாவது நாங்கள் வந்து டேரெக்டாக எழுதலாமா சார், நாங்கள் வந்து தங்கி படிச்சுக்கிட்டே எழுதலாமா, ஏன்னா எங்களுக்கு வந்து வீட்டில் இருந்தால் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நாங்கள் வந்து ஆல்ரெடி 2-3 எக்ஸாம்ஸ் அப்பியர் ஆயிருக்கோம், இப்போ நாங்கள் டேரெக்டாக வந்து எழுதலாமானா தாராளமாக எழுதலாம். ஆனால் அதற்கான அட்மிஷன் திருச்சி மற்றும் விருதுநகர் கேம்பஸில் மட்டும்தான். ஸோ திருச்சி மற்றும் விருதுநகரை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஆஃப்லைனில் டேரெக்டாக வந்து நீங்கள் வந்து எடுத்து எழுதலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேட்டை டெஸ்ட் பேட்சை தாராளமாக நீங்கள் வந்து அந்த ரெண்டு இடத்துல வந்து அணுகி அதற்கான டீட்டெயில்ஸை பெற்றுக்கொண்டு தாராளமாக எழுதலாம். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயன். இன்றைக்கி நம்ம SI Ultimate வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உளவியல் வினாக்கள் தான். ஸோ தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக நாங்கள் நிறைய கொஸ்டின்ஸ் எடுத்துட்டு தான் போயிட்டு இருக்கோம். டெய்லியும் 10 10 கொஸ்டின்ஸாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஸோ நான் பார்க்கும்போதே நிறைய கேள்விகளும் கேட்குறேன், கேள்விகளுக்கான பதிலையும் நீங்கள் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அது உங்களுக்கு நல்ல வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். ஸோ SI Ultimate முதல் கேள்வி இன்னைக்கு போயிடலாமா? டைம் வேஸ்ட் பண்ணாம நிறைய சீக்கிரமாகவும் முடிச்சிடலாம், நிறைய விஷயத்தையும் கற்றுப்பீங்க, கூட சேர்ந்து ஸ்பீடையும் வளர்த்துப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்களே இந்த நேரத்துக்கு ஆன்சர் பண்ணிருப்பீங்க. College or student? College வந்து ஸ்டூடெண்டோட ரிலேட் ஆயிருக்கு, சரியான இணையை தேர்ந்தெடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப கல்லூரி என்பது மாணவர்களுடன் தொடர்புடையது என்றால் மருத்துவமனை என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்கிறாங்க. கண்டிப்பா எதனுடன் தொடர்புடையதா இருக்கணும். கல்லூரிக்கு மாணவர்கள் வரலன்னா வேலையே இல்லை. அப்ப மருத்துவமனைக்கு நோயாளிகளான பேஷண்ட் வரலன்னா என்ன இல்லை, வேலையே இல்லை. அப்ப தெரிஞ்சிச்சு இல்ல? ஸோ ஈஸியான ஒரு கொஸ்டின் தானே. அப்ப கல்லூரி என்பது மாணவர்களுடன் தொடர்புடையது என்றால் மருத்துவமனை என்பது எதனுடன் தொடர்புடையது? நோயாளிகளுடன் தொடர்புடையது. இப்ப நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா? புத்தகம், சாரி கேட்கிறேன், புத்தகம் என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்கிறேன். ஓகேவா? அதுக்கு நான் ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன். என்னன்னா, மலர் என்பது இதழ்களுடன் தொடர்புடையது என்றால், மலர் என்பது இதழ்களுடன் தொடர்புடையது என்றால் புத்தகம் என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்கிறேன். அப்ப மலர், பூவுக்கு இதழ்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதழ்கள் இல்லை என்றால் பூவே என்ன இல்லை, இல்லை. அப்ப இதழ்கள் இருந்தால்தான் பூ இருக்கிறது. அந்த மாதிரி மலர்கள் என்பது இதழ்களுடன் தொடர்புடையது என்றால் புத்தகம் என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்கிறேன். கரெக்டா பண்ணிட்டு சொல்லுங்க. ஓகேவா? மறக்காம யோசிச்சு சொல்லுங்க. உங்க மூளைக்கான கேள்வியா இது யூஸ் ஆகும். அடுத்தது தவறான எண்ணை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து உனக்கு 4 பேர் கொடுத்துருக்காங்க. 14 12, 42 4, 24 22, 37 4 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய விஷயங்களை வச்சு நம்ம தவறு எடுத்துட்டு வரலாம். ஸோ அந்த நிறைய விஷயங்கள்ல முக்கியமா இவங்களை தவறுன்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டுமே இரட்டைப்படை எண்கள். இதுல கொடுக்கப்பட்டிருக்க ரெண்டுமே இரட்டைப்படை எண்கள், இதுல கொடுக்கப்பட்டிருக்க ரெண்டுமே இரட்டைப்படை எண்கள். ஆனா இதுல ஒரு ஒற்றைப்படை எண் இருக்கு, ஒரு இரட்டைப்படை எண் இருக்கு. அந்த ஒற்றைப்படை எண்ணும் எதுவா இருக்கு? பிரைம் நம்பரா இருக்கு. ஓகேவா? சோ அதனால பிரைம் நம்பர் கம்ஸ் ஈவன் நம்பர்னு சொல்லிட்டு சொல்லலாம். இல்லைன்னா வேற எந்த லாஜிக்ஸ்னாலும் நீங்க என்ன பண்ணலாம், ஈஸியா பயன்படுத்தலாம். ஓகேவா? சோ அடுத்தது மூன்றாவது கேள்வி.
ஓகே, விடுபட்ட எண்ணை கண்டுபிடி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. 19 28 39 52 கொஸ்டின் மார்க் 84. ஸோ எழுதிக்கலாம். First 19 28 39 52 question mark 84 இப்படி ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ இதுல எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்றத ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுங்க. இப்போ 19ல இருந்து 28க்கு வர்றதுக்கு எவ்வளவு நம்பரை கூட்டினா நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 9 நம்பரை கூட்டியிருக்கணும். ஸோ அடுத்தது 28ல இருந்து 39 போறதுக்கு 11 நம்பரை கூட்டியிருக்கணும். அடுத்தது இந்த நம்பர்ஸ் போறதுக்கு 12ல 9 போச்சுன்னா 3, 5ல 2 போச்சுன்னா சாரி 4ல 3 போச்சுன்னா 1, 13 நம்பரை கூட்டியிருக்கணும். அப்போ 9 11 13ன்னு சொல்லிட்டு ஒற்றைப்படை எண்களை தொடர்ச்சியா கூட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அடுத்ததா கண்டிப்பா எத்தனை நம்பரை கூட்டி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15 தான் கூட்டி இருக்கணும். காரணம் என்னன்னா 9க்கு அடுத்த ஒற்றைப்படை எண் 11, 11க்கு அடுத்தது 13, 13க்கு அடுத்தது 5. அப்ப 52ஓட 5 கூட்டணும். 2 5 7, 2 5 7, 5 1 6. அப்ப 67 விடை குறிப்பில் இருந்தா அதுதான் ஆன்சர். அப்ப 67 இருக்கு, answer over. So number series easy தானே. இப்போ நான் ஒரு நம்பர் சீரிஸ் கொடுத்தா போட்டுருவீங்கல்ல. நான் ஒரு நம்பர் சீரிஸ் கொடுக்குறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நான் கொடுக்கக்கூடிய நம்பர் சீரிஸை ஒழுங்கா யோசிச்சு போடுங்க. ஓகேவா? ஸோ கரெக்டாக போட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து மார்க் எடுத்துட்டு போயிடலாம். ஸோ இந்த நம்பர் சீரிஸ் வந்து உனக்கான ஹோம் ஒர்க். 33 42 51 60 69னா அடுத்ததா என்ன நம்பர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். தயவு செஞ்சு உங்களுடைய ஆன்சர் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்தது நாலாவது கேள்வி வந்து ஒரு ஆர்டர் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கான். இவர் இவரை விட உயரமானவர், இவர் இவரை விட உயரமானவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொஸ்டின் கொடுத்துருக்கான். அந்த ஆர்டர் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஏ என்பவர் யாரை விட உயரம்? பியை விட உயரம். அப்ப ஏ என்பவர் யாரை விட உயரம்? பியை விட உயரம். இப்படிதான் போடணும். ஏ என்பவர் பியை விட உயரமானவர். சி என்பவர் ஏவை விடவும் உயரம். அப்ப ஏவை விட கூட உயரம் யாரு? சி. அப்ப ஏ என்பவர் பியை விட உயரம், சி என்பவர் ஏவை விட உயரம், டி என்பவர் இயை விட உயரம், ஆனால் பியை விட உயரம் குறைவு. இந்த பாயிண்ட் நல்லா கவனிங்க. டின்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு இயை விட யாரு உயரம்? டி என்பவர் இயை விட உயரம், ஆனால் யாரை விட உயரம் குறைவு? பியை விட உயரம் குறைவு. அப்ப பியை விட சின்ன பையன், இயை விட பெரிய பையன் யாரு? டி. அப்ப இது ரெண்டுத்துலயுமே பி இருக்கானா? இந்த ரெண்டுத்துலயுமே பி இருக்கானா? அப்ப பி தூக்கிட்டு போய் கிளப் பண்ணி எழுதுங்க. அப்ப இதை கிளப் பண்ணி எழுதும் போது இப்படிதான் எழுதணும். அப்ப இயை விட பெரிய பையன் டி, டியை விட பெரிய பையன் பி, பியை விட பெரிய பையன் ஏ, ஏவை விட பெரிய பையன் சி. அப்போ யார் இவர்களில் உயரமானவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஸ்டின் கேட்கிறாங்க. Who is the tallest அப்படின்னு சொல்லிட்டு. யார் டாலஸ்ட்? சி. அப்ப சி எந்த ஆப்ஷன்ல இருக்காரோ அவரை மார்க் பண்ணுங்க. சி ஆப்ஷனை மார்க் பண்ணிடாதீங்க. புரியுதா? அடுத்தது ஐந்தாவது கேள்வி, படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ படத்துல எத்தனை முக்கோணங்கள் இருக்குன்றதை பார்க்க போறீங்க. ஃபர்ஸ்ட் இந்த லைனை மறந்துருங்க.
இந்த லைனை என்ன பண்ணுங்க, மறந்துருங்க. மறந்துட்டு இந்த ரெண்டு லைன் இருக்கிறதா மட்டும் படத்தை பாருங்க. இப்ப நான் பிரிச்சு வரைஞ்சு காமிக்கிறேன். இப்படி இருக்கு படம். அந்த லைனை நான் என்ன பண்ணிட்டேன், மறந்துட்டேன். ஓகேவா? ஸோ அப்ப இந்த லைன் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஒரு படம் வந்துச்சுனாலே இதுக்குள்ள எத்தனை முக்கோணங்கள் தாராளமா உருவாகும்? 8 முக்கோணங்கள் உருவாகும்ன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்ப 6 ஆப்ஷன் கிடையாது, 8மே ஆப்ஷன்ல கிடையாது. ஏன்னா இன்னுமே நமக்கு உருவாக போகுது. அப்ப 8 முக்கோணம் உருவாயிடுச்சா? இப்போ இப்படி இருக்கா, இப்படி இருக்கா? இப்போ இங்க ஒரு லைன் தானே எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்கு. அப்போ இது ஒரு 9வது முக்கோணம், இது ஒரு 10வது முக்கோணம். இங்க உருவாவது 9, இங்க உருவாவது 10. அப்ப 10 வந்துருச்சா? இன்னமும் இருக்கு, அதோட விட்டுடலாமானா இது இங்க உருவாக்கி கொடுக்குது பாருங்க 11, இது இங்க உருவாக்கி கொடுக்குது பாருங்க 12. அப்ப மொத்தம் உருவான முக்கோணங்களின் எண்ணிக்கை என்ன? 12. இப்ப நான் உனக்கு ஒரு கொஸ்டின் கொடுக்குறேன். இந்த கொஸ்டின்ல எத்தனை முக்கோணங்கள் உருவாகுது அப்படின்றத தான் நீங்க கண்டுபிடிக்க போறீங்க. எந்த கொஸ்டின்ல எத்தனை முக்கோணங்கள் உருவாகுது? ஓகேவா? எத்தனை முக்கோணங்கள் உருவாயிருக்குன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. என்ன ஆப்ஷன் தட்டுமா? ஆப்ஷன் இதுதான். ஸோ ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஒழுங்கா எத்தனை முக்கோணங்கள் வருதுன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you. Okay, ஆறாவது கேள்வி போலாமா? மருத்துவர்கள், செவிலியர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இவர்களை உருவாக்கக்கூடிய ஒற்றுமையை விளக்கக்கூடிய வெண்படத்தை தேர்ந்தெடுக. Doctors, surgeons, nurses. So நர்ஸ்ன்றவங்க வந்து சர்ஜியனா இருக்க மாட்டாங்க, சர்ஜியனுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது ஆப்ரேஷன் நடக்கும்போது கூட இருந்து கத்தி சார், இந்தாங்க சார் அப்படின்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆப்ரேஷனுக்கு வந்து முழுசா ஹெல்ப் தான் பண்ணுவாங்களே தவிர அவங்க ஆப்ரேஷனை கேரி ஓவர் பண்ண மாட்டாங்க. அப்போ டாக்டர் கூடயும் சர்ஜன் கூடயும் சம்மந்தப்படாதவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நர்ஸ். அப்போ தனியா வெளியே போயிடும். ஓகேவா? ஒரு வட்டம் தனியா வெளியே போயிடும். நர்ஸ்ன்ற வட்டம் தனியா போயிடுச்சு. அப்ப தனியா வட்டம் இருக்கிற மாதிரி இருக்கிற ஆப்ஷன் ஒன்று பி அல்லது ஏ. அப்போ இது ரெண்டும் வராது, சியும் டியும் வராது. அப்ப இன்னும் இருக்கு ரெண்டு வார்த்தை, டாக்டர், சர்ஜியன்ஸ், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், மருத்துவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படத்தை பாருங்க. இப்போ இதுல நீ டாக்டர்னு சொல்லிட்டு இது சர்ஜியன்னு சொன்னீங்கன்னா சில டாக்டர் தான் சர்ஜியனா இருக்காங்க, மிச்ச டாக்டர் வந்து சர்ஜியனா இல்லைன்னா ஆட்டோ வெட்டுறவர் டாக்டரா? ஆட்டோ வெட்டுறவர் கசாப்பு கடைக்காரர், அவர் டாக்டரா வருவார்? இருக்க மாட்டார்ல. ஆட்டோ ஆபரேஷனா பண்றாரு, வியாபாரமாக்கிறார் வித்து. அப்ப அதை வந்து சர்ஜன் சொல்லி எடுத்துன்னு வந்துடாதீங்க. சர்ஜனும் டாக்டரும் வேற வேற கிடையாது. சர்ஜன்ஸ் எல்லாருமே யாரா தான் இருப்பாங்க, டாக்டர்ஸா தான் இருப்பாங்க. அப்ப அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒவ்வொரு மருத்துவரும் மருத்துவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்போ இந்த வட்டம் தான் சரியாக இருக்கும். உள்ள சர்ஜன்ஸ் வரணும், வெளியே டாக்டர்ஸ் வரணும். அப்ப ஆன்சர் யார்? A option. ஓகேவா? உனக்கு ஒரு இதுக்கு ஒரு வெண்படம் நான் இப்ப தரேன். ஓகேவா? கொடுக்கலாமா? வெண்படம் கொடுக்கலாமா? இப்ப நான் கொடுக்கக்கூடிய வார்த்தைக்கு இதுலயே கூட சம்பந்தப்பட்டிருக்கும். நீங்க தான் கரெக்டா கண்டுபிடிச்சு என்ன பண்ணணும், சொல்லணும். ஸோ இதுல சம்பந்தப்பட்டிருக்குமா அப்படின்னு பார்க்கலாம். இல்ல நான் வரைஞ்சு தான் சொல்லலாம். சரி இருங்க, வார்த்தை முதல்ல கொடுத்துட்றேன்.
தமிழ்ல எழுதிடலாமா? தந்தை ஆண் மனிதர்கள், மனிதர்கள். ஓகேவா? தந்தை ஆண் மனிதர்கள், அதாவது இங்கிலீஷ்ல ஃபாதர் மேல் ஹியூமன் பீயிங்ஸ். ஓகேவா? Human beings. So இதுக்கான வெண்படம் இந்த 4 ஆப்ஷன்ல ஒன்று தான். அது என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஏழாவது கேள்வி, ஃபூட் அப்படின்னா மேனோட தொடர்புடையது. அப்போ ஹூஃப் எதனோட தொடர்புடையதுன்னு கேட்கறாங்க. ஃபூட் அப்படின்னா பாதம். பாதம் என்பது மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய கால் பகுதி தான். அந்த பாதம் வந்து மனிதர்களோட தொடர்புடையது, சரிதான். அப்ப குழம்பு என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னா ஆடுன்னு போட்டு போறீங்க, ஆட்டுக்கால் குழம்பு இல்ல கால் பாயா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போறீங்க, அது குழம்பு. இந்த குழம்பு குழம்பையும் போறது கொதிக்கிற கறி குழம்புன்னு சொல்லலாம். அங்க கொடுத்திருக்கிறது வந்து குழம்பு. குழம்பு என்பது எதனுடன் தொடர்புடையதுன்னா ஹார்ஸினுடைய பாதத்தை என்னன்னு சொல்லுவாங்கன்னா குதிரை குழம்பு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ஹூஃப் is related to என்னது? ஹார்ஸ். ஹெச் ஹெச் எப்படி மேட்ச் ஆகுது பாருங்க. ஓகேவா? சோ அடுத்தது எட்டாவது, find the odd word or letters or numbers pair from the given alternatives. தவறானதை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டுனா ஆல்வேஸ் வந்து ஒரு மட்டமான லாஜிக் ஒரு சில கேங்ஸ் எடுத்துட்டு வரும். என்னன்னா ஏன் அதை ஒற்றைப்படை மாதம் இதை இரட்டைப்படை மாதம் எடுத்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்பா உங்க காமெடி எல்லாம் பார்த்தா ஒரு மாசத்துல எத்தனை நாள் இருக்கும்? 28 30 நாள் 31 நாள் இல்லைங்க, 4 நாள் தான் இருக்கும். ஏன்னா 4 14 24 3 நாள் தான் இருக்கும் அப்படின்னு வாங்களே, அந்த கதையா இருக்கும் உங்க கதையெல்லாம். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்க எடுக்கக்கூடாது, புரியுதா? எப்பவுமே ஒரு மாதங்களை கொடுக்குறாங்கன்னா முதல் என்ன இருக்கணும்னா ஒரு மாதங்களை உன்னுடைய சின்ன வயதுல இருந்து நீ பகுத்தறிந்தது எதன் முறையை கொண்டுனா 30 நாட்களா 31 நாட்களா, அதை தான் இந்த மேடு பள்ள கணக்கை வச்சுலாம் உனக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ மேடு வந்தா 31, பள்ளம் வந்தா 30ன்னு சொல்லிட்டு அந்த மேடு பள்ள கணக்கெல்லாம் எதை வச்சு எடுத்துட்டு வந்தாங்க? அந்த மாசத்தை வச்சுதான் எடுத்துட்டு வந்தாங்க. அப்ப அந்த மாசம் என்றாலே உன் கண்ணுக்கு முன்னாடி வர்றது அது 30 நாளா 31 நாளா அப்படின்ட்டு தான். அப்போ மார்ச் மாசத்துல 31 நாள், ஜூன் மாசத்துல 30 நாள், டிசம்பர் மாசத்துல 31 நாள், மே மாசத்துல 31 நாள். அப்ப எது தவறு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் தான் தவறு. ஏன்னா அது மட்டும் தான் 30 நாட்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஓகேவா? சோ அடுத்து ஒன்பதாவது கேள்வி, விடுபட்ட வார்த்தையை கண்டுபிடிக்கலாம். இது நான் நடத்தி நடத்தி எனக்கு போர் அடிச்சிருச்சு. ஏபிசிடி கொஸ்டின்ஸை வச்சு தான் இந்த லாஜிக் அப்படின்னும் போது இதை நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துட்டு போறது தான் எனக்கு நியாயமா படுது. ஓகேவா? அதனால தான் நான் ஏபிசிடி கொஸ்டின்ஸை பெரும்பாலும் சால்வ் பண்றது இல்லை. ஏன்னா அந்த 26 எழுத்தை வந்து உனக்கு மடக்கி போட்டு டக்குன்னு யோசிச்சு எந்த அளவுக்கு சீக்கிரமா கமெண்ட்ல கமெண்ட் பண்றியோ அந்த அளவுக்கு நீ யூட்டிலைஸ், அதாவது யோசிக்க ஆரம்பிச்சிச்சு மைண்டு. அடுத்து இந்த செக்ஷன் அவ்வளோ அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணியிருக்கேன்றது எனக்கு நல்லா தெரியும். ஸோ இந்த கொஸ்டின் உனக்கான ஹோம்ஒர்க். ஏற்கனவே ட்ரையாங்கிள் கேட்டிருக்கேன், டேஸ் கேட்டிருக்கேன், நிறைய விஷயங்களை கேட்டிருக்கேன். ஸோ அது கூட இதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு கொஸ்டினை எடுத்துக்கிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் பண்ணிட்டு போயிடுங்க. The last and final question coding and டிகோடிங்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஃப்ரெண்டுன்ற வார்த்தையை இப்படி நீங்க கோட் பண்ணியிருந்தா ரிவீல்ன்ற வார்த்தையை எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அப்போ ஃப்ரெண்ட் அப்படின்னா முதல்ல அதை எழுதிருங்க. அதை எப்படி கோட் பண்ணிருக்காங்க? HTK GPF. இப்போ எஃப் ஏன் ஹெச்சா மாறி இருக்குன்னா பிளஸ் 2 லெட்டர்ஸ் ஆட் பண்ணிருக்காங்க. இதுவும் 2 லெட்டர், IJK EFG NOP DEF எல்லாமே ரெண்டு ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணிருக்காங்க. அப்போ ரிவீல் ரெண்டு ரெண்டு லெட்டர் ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா ஏ வந்து சியா மாறும், செகண்ட் சி வரணும். அப்போ இவர் கிடையாது. எல் எம் என் என்ல முடியணும். ஸோ இவரும் கிடையாது. அப்போ ரெண்டே ஆப்ஷன் தான். அந்த ரெண்டுத்துல எது சேஞ்ச் ஆகுதுன்னு பாருங்க. டிஜிஎக்ஸ் டிஜிஎக்ஸ் அப்படியே வருது. இந்த லெட்டர்ஸ் தான் சேஞ்ச் ஆயிருக்கு. அது ஜியா இதுவான்னு. அப்போ இஎஃப் ஜி வரணும். ஸோ ஜி வரதுனால இவர் தான் ஆப்ஷன், இவர் இல்லை. இந்த மாதிரி வேகமாக முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. தேவையில்லாம ஒன்று ஒன்றுத்தையா கண்டுபிடிச்சிட்டு hi I am the winner அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டிக்கிறதுல ஒண்ணுமே கிடையாது. வேகம் முக்கியம், அதே நேரத்தில் விவேகமும் முக்கியம். ஸோ இந்த செஷன் உனக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும். ஸோ கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வீடியோ முடிஞ்சோடனே ஆன்சர் பண்ணிட்டு போங்க. அப்பதான் எங்களால் SI அல்டிமேட்டை இன்னுமே உத்வேகத்தோடு எடுத்துக்கொண்டு செல்ல முடியும். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.